வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை. மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கந்தசஷ்டி ஆரம்பம். இன்று சேலம் பழனி பாலதண்டாயுதபாணி சுவாமி திருக்கோயிலில் இன்று கொடியேற்றம் விழா மிக விமரிசையாக நடைபெற்றது. இந்த கோயில் பார்த்தீங்கன்னா ஒரே கல்லில் செதுக்கப்பட்ட 8 அடி முருகன் கோயில். இந்த ஆலயம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ராஜரிஷி ஆசிரமம், 8 அடி முருகன் ஆலயம், பள்ளப்பட்டி, சேலம் 9. இந்த ஆலயத்தில் பார்த்தீங்கன்னா கந்தசஷ்டியை முன்னிட்டு 48 நாட்களும் மிக விமரிசையாக நடைபெற்றது. இன்று கந்தசஷ்டி முதல் நாள் ஆரம்பம். என்று பார்த்தீங்கன்னா கொடியேற்றம் மிக விமரிசையாக நடைபெற்றது. கந்தசஷ்டியை முன்னிட்டு 6 நாட்களும் எல்லாம் வல்ல பழனி பால தண்டாயுதபாணி சுவாமிக்கு சிறப்பு அபிஷேகம் மற்றும் சிறப்பு மகா தீபாவனை நடைபெறும். மக்கள் அனைவரும் தவறாமல் ஆலயத்திற்கு வந்து கலந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.
சிவபால சுப்பிரமணியனேவா, இங்கு இச்சையெல்லாம் உன்மேலே வைத்தேன் எல்லளவும் பயமில்லையே. பச்சை மயில் வாகனனே சிவபால சுப்பிரமணியனேவா, இங்கு இச்சையெல்லாம் உன்மேலே வைத்தேன் எல்லளவும் பயமில்லையே. கொஞ்சம் மொழியானாலும் உன்னை கொஞ்சி கொஞ்சி பாடிடுவேன். இங்கு சர்ச்சையெல்லாம் மறைந்ததப்பா, எங்கும் சாந்தம் நிறைந்ததப்பா. கொஞ்சம் மொழியானாலும் உன்னை கொஞ்சி கொஞ்சி பாடிடுவேன். இங்கு சர்ச்சையெல்லாம் மறைந்ததப்பா, எங்கும் சாந்தம் நிறைந்ததப்பா. பச்சை மயில் வாகனனே சிவபால சுப்பிரமணியனேவா, இங்கு இச்சையெல்லாம் உன்மேலே வைத்தேன் எல்லமது வெள்ளமது பள்ளந்தனிலே பாயும் தன்மை போல் உள்ள தனிலே நீ மெல்ல மெல்ல புகுந்து விட்டாய், எந்த கள்ளமெல்லாம் கரைந்ததப்பா. வெள்ளமது பள்ளந்தனிலே பாயும் தன்மை போல் உள்ளந்தனிலே நீ மெல்ல மெல்ல புகுந்து விட்டாய், எந்தன் கள்ளமெல்லாம் கரைந்ததப்பா. பச்சை மயில் வாகனனே சிவபால சுப்பிரமணியனேவா, இங்கு இச்சையெல்லாம் உன்மேலே வைத்தேன் எல்லளவும் பயமில்லையே. நெஞ்சமதில் கோவில் அமைத்தேன், அதிலே நேர்மை என்னும் தீபம் வைத்தேன். நீ செஞ்சிலம்பு கொஞ்சிடவா மருகா சேவர் கோடி மயில் வீரா. நெஞ்சமதில் கோவில் அமைத்தேன், அதிலே நேர்மை என்னும் தீபம் வைத்தேன். நீ செஞ்சிலம்பு கொஞ்சிடவா மருகா சேவர் கோடி மயில் வீரா. பச்சை மயில் வாகனனே சிவபால சுப்பிரமணியனேவா, இங்கு இச்சையெல்லாம் உன்மேலே வைத்தேன் எல்லளவும் பயமில்லையே. ஆறு படை வீடுடையவா எனக்கு அறுதலை தரும் தேவா, நீ ஏறுமயில் ஏறி வருவாய் முருகா எங்கும் நிறைந்தவனே. ஆறு படை வீடுடையவா எனக்கு அறுதலை தரும் தேவா, நீ ஏறுமயில் ஏறி வருவாய் முருகா எங்கும் நிறைந்தவனே. பச்சை மயில் வாகனனே சிவபால சுப்பிரமணியனேவா, இங்கு இச்சையெல்லாம் உன்மேலே வைத்தேன் எல்லளவும் பயமில்லையே. அலைகடல் ஓரத்திலே எங்கள் அன்பான சண்முகனே, நீ அலையாய் மனம் தந்தாய் உனக்கு அனந்த கோடி நமஸ்காரம். அலைக்கடல் ஓரத்திலே எங்கள் அன்பான சண்முகனே, நீ அலையாய் மனம் தந்தாய் உனக்கு அனந்த கோடி நமஸ்காரம். பச்சை மயில் வாகனனே சிவபால சுப்பிரமணியனேவா, இங்கு எல்லாம் உன்மேலே வைத்தேன் எல்லளவும் பயமில்லையே. அடியார்கள் வினை தீர்த்த முகம் ஒன்றே, குன்றுருவ வேல் வாங்கி நின்ற முகம் ஒன்றே, ஏறுமயிலேறி விளையாடும் முகம் ஒன்றே, ஈசருடன் ஞான மொழி பேசும் முகம் ஒன்றே, கூறுமடியார்கள் வினை தீர்த்த முகம் ஒன்றே, குன்றுருவ வேல் வாங்கி நின்ற முகம் ஒன்றே, மாறுபடும் சூரரை வதைத்த முகம் ஒன்றே, வள்ளியை மனம் புணர வந்த முகம் ஒன்றே, ஆறு முகமான பொருள் நீ அருளல் வேண்டும், ஆதி அருணாச்சலம் அமர்ந்த பெருமாளே. ஆறு முகமான பொருள் நீ அருளல் வேண்டும், ஆதி அருணாச்சலம் அமர்ந்த பெருமாளே. ஏறுமயிலேறி விளையாடும் முகம் ஒன்றே, ஈசருடன் ஞான மொழி பேச முகம் ஒன்றே, கூறுமடியார்கள் வினை தீர்த்த முகம் ஒன்றே, குன்றுருவ வேல் வாங்கி நின்ற முகம் ஒன்றே, மாறுபடு சூரரை வதைத்த முகம் ஒன்றே, வள்ளியை மனம் புணர வந்த முகம் ஒன்றே, ஆறு முகமான பொருள் நீ அருளல் வேண்டும், ஆதி அருணாச்சலம் அமர்ந்த பெருமாளே. ஆறு முகமான பொருள் நீ அருளல் வேண்டும், ஆதி அருணாச்சலம் அமர்ந்த பெருமாளே, அமர்ந்த பெருமாளே, அமர்ந்த பெருமாளே.
லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.